சஜித் பிரேமதாச முன்னெடுத்த வீட்டு திட்டங்களில் முறைகேடு செலவுகள் தொடர்பில் விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரிக்கும் கூட்டமைப்பு வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்தில் சஜித் பிரேமதாசவால் முன்னெடுக்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் மக்கள் நலன் கருதி அல்லாமல் அரசியல் நலனுக்காகவே முன்னெடுக்கப்பட்டன. அவற்றில் பெரும்பாலான நிதி முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதால் வீடுகளுக்கு ஏற்பட்ட செலவுகள் தொடர்பில் ஆராய்வதற்காக அந்த விடயத்தை விசேட ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு பாரப்படுத்தியுள்ளதாக வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் நிதியுதவியின் கீழ் வறிய குடும்பங்களுக்கு இவ்வாறு இந்த வீடுகளை கையளிக்கிற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதான செய்திகள் தொடர்வது நாங்கள் காணலாம். எனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு கடந்த வெள்ளிக்கிழமை மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு மற்றும் ஆரையம்பதி பகுதிகளில் தலா 10 லட்சம் ரூபாய் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் நிதியுதவியோடும் பயனாளிகளின் 5 லட்சம் ரூபாய் பங்களிப்போடும் வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை உத்தியோகபூர்வமாக பயனாளிகள் கையளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட முகாமையாளர் தங்கத்துரை சுபாஸ்கரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிபி சரத் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆகியோர் பிரதம அதிதிகளாக கலந்து கொண்டார்கள். இதன்போது கருத்து வெளியிட்ட பிரதி அமைச்சர் அவர்கள், நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீடமைப்பு அதிகார சபையின் மீள்பதிவு செயற்திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட வீடுகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் அந்த வீடுகளில் உரிமையாளர்களின் உரி தொடர்பிலும் மேலும் வீடுகளை நிவர்த்தி செய்வதற்குரிய நிதியினை வழங்குவதற்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்துள்ளோம். இங்கு வீடமைப்பு அதிகார சபை ரீதியில் 64 வீடுகள் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்டுள்ளன. முழுமையான வீடுகள் 97க்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 64 வீடுகள் நிறைவடைந்த நிலையில் 27 வீடுகளுக்கான நிதி தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. நிறைவுற்ற 64 வீடுகளில் 8 வீடுகள் தற்போது என்னால் இன்று, அதாவது நேற்று தினம் திறந்து வைக்கப்பட்டது. மிகுதி வீடுகள் அனைத்தும் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி உலக குடிமக்கள் தினத்தில் மக்களிடம் கையளிக்கப்படும். மீள்பதிவு செயற்திட்டத்தின் கீழ் இன்றைய தினம் 99 வீடுகள் உரிமம் வழங்கப்பட்டது. இதன் பிரகாரம் 9 லட்சம் பெறுமதியான வீடுகள் 277 மட்டக்களப்புக்கு வழங்கப்பட்டுள்ளன. முழுமையாக பார்த்தால் சுமார் 500 வரையான வீடுகள் இந்த வருடத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வழங்கப்பட இருக்கின்றன. கடந்த காலங்களில், அதாவது 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு கால பகுதிகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முடிக்கப்படாத வீடுகள் நிறைய இருக்கின்றன. அவை ஆரம்ப கட்டங்களிலேயே இருக்கின்றன. அவை அனைத்தும் தேர்தலை மையமாக வைத்து வழங்கப்பட்ட நிதியில் முழுமையாக நிறைவுறுத்தாமல் ஆரம்ப கட்ட வேலைகள் மாத்திரமே முடிவுறுத்தப்பட்ட வீடுகளாகும். இவை அனைத்தும் தேர்தலை வெற்றி கொள்வதற்கான வேலை திட்டமே தவிர மக்களுக்காக வீடுகள் வழங்குவதற்கு அல்ல.
எனவே ஒதுக்கப்பட்ட நிதியில் 100 வீடுகள் முடிக்க முடியுமாயின் அவற்றை நிறைவு செய்யாமல் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இவ்வாறாக சுமார் 66,000க்கும் அதிகமான வீடுகள் நாடு பூராகவும் இருக்கின்றன. அதில் மட்டக்களப்பிலும் அதிகமான வீடுகள் இருக்கின்றன. அவற்றை ஒரே தடவையில் நிறைவு செய்ய முடியாது. இந்த வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு இவ்வாறான வீடுகளை நிவர்த்தி செய்வதற்கான 85 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கியிருக்கின்றோம். எனவே எதிர்வரும் 2-3 ஆண்டுகளுக்குள் மிகுதி வீடுகளையும் நிறைவு செய்ய புதிய வீடுகளை அமைப்பதற்கும் எதிர்பார்க்கின்றோம். குறித்த சில வீடுகளை பார்க்கும்போது சில வீடுகளுக்கு உரிமையாளர்கள் நாடு பூராகவும் இல்லை. இவை அவர்களின் அரசியல் ரீதியாக வழங்கப்பட்டமை. இந்த திட்டம் மற்றும் நிறைவேற்றப்பட்டால் நம் நாட்டின் சாதாரண மக்களுக்கு வீடுகள் அமைக்க முடியாது. எனவே நாங்கள் ஆரம்பித்துள்ள தங்கள் இடம் அழகான வாழ்க்கை என்ற செயற்திட்டத்தின் கீழ் வீடுகளை நிர்மாணித்து வருகின்றோம். அவ்வாறு நிர்மாணிக்கப்படுகின்ற வீடுகளோடு இந்த வீடுகளிலும் அத்தியாவசியமான வீடுகளை நிறைவு செய்வோம். அந்த வீடுகளுக்கு ஏற்பட்ட செலவுகள் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு பாரப்படுத்தியிருக்கின்றோம். அதன் பின்னரே நாங்கள் இங்கு ஊழல் இடம்பெற்றிருக்கிறதா என்று கூற முடியும். ஆனால் இங்கு நிதி முறைகேடு இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆரம்பிக்கப்பட்ட வீடுகள் நிறைவு செய்யப்படவில்லை. எனவே இங்கு அரசு நிதி அனாவசியமான முறையில் கையாளப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அந்த குடும்பங்களுக்கு எவ்வித பலனும் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இதனை தேர்தல் ஆதாயம் கருதி அரசு நிதியினை பயன்படுத்தியதாகவே நாங்கள் பார்க்கின்றோம்.
தலா 10 லட்சம் ரூபாய் மற்றும் தேசிய வீடமைப்பு.
இதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை செய்துவிட்டு ஊர் ஊராக சென்று இந்த நாட்டுக்காக திட்டங்கள் அவரிடம் இருக்கின்றன, தனக்கு தான் அனைத்தும் தெரியும் என்று சொல்கிறார். எல்லாம் தெரியும் என்பவருக்கு ஏன் ஆரம்பித்த வேலைகளை நிறைவு செய்யாமல் மக்களை ஏமாற்றினார்? இது திட்டம் என்று இல்லாமல் நிதி முறைகேடு செய்யப்பட்டிருக்கு என்பதாகவும் நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதற்கான பிரதி அமைச்சர் அவர்கள் நேற்று மட்டக்களப்பில் நேற்று முன்தினம் நிகழ்வில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னெடுத்த வீட்டு திட்டங்களில் முறைகேடு இருக்கிறது. அதற்காக நாங்கள் விசேடமான ஜனாதிபதி ஆணைக்குழுவை அமைத்திருப்பதாகவும் டி.பி. சரத் பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதற்கான அது குறித்தான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். எனவே கைவிடப்பட்டிருக்கின்ற வீடுகளை மீள மக்களிடம் வழங்குவதற்கும் அது தொடர்பான திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நேற்றைய தினம் இது தொடர்பான நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதி அமைச்சரும் அதே போல parliament உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆகியோரும் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே நேற்றைய இந்த விடயம் தொடர்பான உலக குடியிருப்பு தினத்தில் இவ்வாறான பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டன. நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகள், வடகிழக்கு என நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் ஏழை எளிய வறிய குடும்பங்களுக்கு, வீட்டு வசதியற்ற வறிய குடும்பங்களுக்கு இவ்வாறான வீடுகள் கையளிக்கப்பட்டன. 1000 வீடுகள் கையளிக்கப்பட்டன. அதே போல எஞ்சியிருக்கின்ற திட்டத்தினூடாக 4000 வீடுகளை இந்த வருடத்தில் அமைப்பதற்காக வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை திட்டங்களை வகுத்திருக்கிறது. அந்த திட்டங்களும் இப்போது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வீடுகளை அமைப்பதற்கு மேலதிகமாக காணி உறுதிகளை வழங்குகின்ற செயற்பாடுகளும் இதன் போது இடம்பெற்றது என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.